மனிதர்கள் வெளியில் செல்லும்போது சகுனம் பார்க்கின்ற நிலை உண்மையா? அது அதற்குள்ள சூட்சமம் எதுவும் அதில் உண்மையான விஷயங்கள் இருந்தால் அதை சகுன நிலையை பற்றி கேட்டிருக்கிய. உங்கள் கேள்வி இல்லை, இது பொதுவான கேள்வி. உங்கள் கேள்விக்குள்ள யார் கேள்விக்குள்ளேருந்து வெளியே வந்து பொதுவான மாந்தர்கள் வெளியில் போகையில் சகுனம் பார்க்காங்க. அதனால அந்த சகுனம் வர்றதுனால ஏதாச்சும் பிரச்சனைகள் வருமா? அவங்கள சொல்லையில் அவங்களால ஒரு இந்த இவன் வந்துட்டான், அவன் வந்துட்டான், இவன் வந்துட்டான், அவன் மனநிலையும் புண்படுது அப்படிங்கிற விஷயத்தையும் அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செஞ்சு
நடந்து கொண்டிருக்கும் கலியுகம், பல்வேறு யுகங்கள் கடந்து நடந்து கொண்டிருக்கும் யுகமான கலியுகத்தில் அவரவர்கள் அவரவர்கள் உரைத்தவாறு, அகத்தியன் உரைத்தவாறு கலியுகத்தில் ஒவ்வொரு பகுதி நிலைகளிலும் உரைக்கின்றவாறு தடி எடுத்தவனெல்லாம்
தாண்டவக்காரன்.
இருகால் இருகை ஒரு சிரசு ஓர் சரீரம் கிடைத்து அதனை வைத்துக்கொண்டு கலியுகத்திலே அவன் வருகின்ற வளம், அவ்வாறு வலம் வருகின்ற பொழுது அது ஆலயம் நோக்கிய கிரிவலமாக இருந்தால் அது நல்வளமாக வந்து சேரும். அது வேறு வளமாக இருந்தால் அது செல்லுமிடம் எங்கு சேரும், எங்கு அடையும் என்பது யாவருக்கும் புரியும். அதுபோல கலியுகத்தில் மாந்தர்கள் அவரவர்கள் தன் சிந்தைக்குள் எழுகின்றவாறு தன் சிரசில் இருந்து உதிக்கின்ற அத்தகைய உதய நிலைகளுக்குள்ளிருந்து கூறுகின்ற வார்த்தைகள் தான் பார்ப்பவர்கள் ஒரு நிலையை இழந்தவர்களாக, ஒரு நிலையை இழந்தவர்களாக. அது என் நிலை? ஒருபால் ஆண்பால் நிலைதனை இழந்த பெண்பாலினை காணும்போது சகுனம் சரியில்லை என்றால், பெண்பாலினை நிலைந்த ஆண்பாலினை காண்டபோது மட்டும் சகுனம் நன்றாக இருக்குமோ?
இவனும் இழந்தவன் தானே, இவனும் இழக்கப்பட்டவன் தானே. அவனை காண்கின்ற பொழுது சகுனம் நன்றாக இருக்கின்றது, அவளை காண்கின்ற பொழுது மட்டும் எப்படி சகுனம் சரியில்லாமல் செய்யும் சித்தனே?
அகத்தீசாய நமக.
<laughs> இருவரும் இழந்த நிலைதானே. இருவரும் என்ன? இவன் சிவத்தால் படைக்கப்பட்டவன், இவன் வேறு எங்கிருந்துமா வந்துவிட்டான்? சிவத்தால் படைக்கப்பட்ட அத்துணை உயிர்களுக்குள்ளிருந்தும் அத்தகைய ஆன்மா பிரிகின்ற பொழுது இயல்பு நிலையில் அவரவர்களுடைய வாழ்வு நிலைகள் கடக்கின்ற பொழுது அது அவ்விடம் இருந்து ஆன்மா அகல்கின்றது. அதை இழந்த ஓர் நிலை என்பது தாழ்வு நிலை அல்ல. எத்தகைய நிலையிலும் அது தாழ்வு நிலை அல்ல. ஏன்? நமது இல்லத்தில் ஆணினை இழந்த பெண்ணின் காலில் விழுந்து திருநீறு பூசி அவரிடம் வாழ்த்து பெற்று ஒரு செயலை ஆரம்பிக்க செல்லவில்லையா இல்லத்திலிருந்து? அவளும் இழந்தவள் தானே தாய். அவ்வாறு இருக்கையில் அனைவரையும் தாயாய் பாவித்தால் என்ன? கலியுகத்தில் பிரபஞ்சத்தில் அத்துணை பெண்மையையும் தாயாக, அத்துணை ஆண்மையையும் தந்தையாக, அனைவருக்குள்ளும் சிவம் இருக்கின்றவாறு சிவமாக காண்ப வேண்டும். எத்தகைய நிலையிலும் சகுனம் என்பது அல்ல. அது கலியுகத்தில் மானிடன் வகுத்து கொண்ட அத்தகைய செயல், அவனவனாய் அவனுக்குள் இருந்து வகுத்து கொண்ட நிலை என்று அகத்தியன் உணர்த்தி, ஒரு பெண்ணினை இழந்த ஆண் மட்டும் தன் வாழ்வை புதுப்பித்துக் கொள்ளலாம், ஆணினை இழந்த பெண் மட்டும் வாழ்வை புதுப்பித்துக் கொள்ள இயலாது என்று கூறுவது கலியுகம். அது அவரவர்கள் அனுபவிக்க வேண்டிய ஊழ்வினை கர்ம வினைகள். அத்தகைய கர்ம வினைகளுக்குள் சென்று அவளை இறை வழிபாடு தான தர்ம கைங்கரிய நிலைகள் ஆற்றுகின்ற பொழுது அவளுக்கு கலியுகத்தில் ஒரு பாதுகாவலை சிவம் ஏற்படுத்தி வைக்கின்றார். இயற்கை இயல்பு நிலையில் சூட்சமம் ஏற்படுத்தி வைக்கின்றது. இது எத்தகைய காரண காரியத்திற்காகவும் அல்ல என்றும், அது எத்தகைய நிலையிலும் சகுனம் அல்ல, சகுனம் என்ற வார்த்தைக்கு அவ்விடத்தில் இடமில்லை என்றும், உண்மையான இறை வழிபாட்டோடு ஒருவன் பயணப்படுகின்ற பொழுது யாம் உரைத்தவாறு அடிநாத நிலைகளில் யாம் உரைத்த மூன்று நிலைகளிலிருந்து ஒருவன் ஆன்மீக பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது அவன் எவரையும் சிவமாக காண்பான். அவனுக்கு முன் இருக்கும் எத்துணை உயிர்களும் சித்தர்களாக சிவமாக அவன் காண்கின்ற பொழுது எத்தகைய சகுனத்திற்கும் தடைக்கும் இடமில்லை என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
போதுமா? தெளிவாக சொல்லிட்டாங்க பெருமான்.